தந்தை இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோ.
இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
ஆவி இறைவா, உம்மில் மகிழ்ந்து
ஆராதிக்கின்றோ.
ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோ.
ஒரு இறைவா, உம்மில் மகிழ்ந்து
உம்மில் மகிழ்ந்து
ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உம் பாதம் வைத்து பணிகின்றோ.
உன் பாதம் வைத்து பணிகின்றோம்.
உம் பாதம் வைத்து பணிகின்றோ.
அன்புக்குரிய இறைமக்களே, எரேமியா நூல் பதினெட்டாம் அதிகாரம் ஒரு குயவர் வீட்டிலே எரேமியா சொல்கிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரேல் வீட்டாரை இந்த குயவன் செய்வது போல் நானும் உங்களுக்கு செய்ய முடியாதா என்கிறார் ஆண்டவர். குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல் இஸ்ரேல் மக்களை, இஸ்ரேல் வீட்டாரை நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். ஆண்டவருடைய கையிலே நாம் இருக்கிறோம். ஒரு குயவன் ஒரு மண் பாண்டத்தை செய்வதைப் போல இந்த நாளிலே ஆண்டவர் கையிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே என்னை தருகிறேன். மறையுறையிலே நாம் கேட்டதைப் போல ஆண்டவர் கையிலே நாம் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற மேலான நம்பிக்கையை பெறுவோம். கடவுளை விட்டு அகன்று செல்ல வேண்டாம், மறந்து செல்ல வேண்டாம். கரம் குப்பி கண்களை மூடி நற்கருணை ஆண்டவருடைய மிகப்பெரிய இந்த சன்னிதானத்திலே, குயவனே குயவனே, என் படைப்பின் காரணரே, என்னை வடிவமைத்து தாரும் ஆண்டவரே என ஒப்புக் கொடுப்போம். எத்தனையோ மக்கள் நோயோடு தங்களுடைய கணவர்களை பிள்ளைகளை சுமந்து வந்திருக்கிறார்கள். பெரு நோயோடு இருக்கின்றவர்களை நலம் பெறச் செய்ய வேண்டும் என என்னிடம் காலையில் வந்தே ஜெபத்திற்கு கேட்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களிலிருந்து தொலைபேசி வழியாக என்னை அழைத்து இன்று நற்கருணையை ஆசிரியர்களை எங்களுடைய குடும்பத்திற்காக செபியுங்கள் என சொல்லியிருக்கிறார்கள். அத்தனை மக்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். குயவனே குயவனே, படைப்பின் காரணே, களிமண்ணான என்னை ஆண்டவரே உம்முடைய படைப்பின் பாத்திரமாக மாற்றும் என்று எல்லோருக்கும் தெரிந்த இந்த பாடலை ஆண்டவருடைய மிக அதி மேலான இந்த சன்னிதானத்திலே நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து நாம் செபிப்போம்.
குயவனே குயவனே, படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
ஆண்டவரே, எளிய பிள்ளைகள் அழைக்கிறார்கள். எங்களை வடிவமைக்கிற குயவனே, ஒரு மண்பாண்டம் போல் உம்மை எம்முடைய கரங்களில் தருகிறோம் ஆண்டவரே. இது எளிய ஒரு பிள்ளையாக அமர்ந்து ஆண்டவரை என்னை வடிவமையும், என் உள்ளத்தினுடைய சுமைகளை பாரும், என் கண்ணீரை உற்று நோக்கும் ஐயா என நம்பிக்கையோடு வேண்டும் இந்த பிள்ளையின் குரலை கேளும் எங்கள் தகப்பனே.
குயவனே குயவனே, படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
ஆண்டவரே, எரேமியா நூலிலே சொல்கிறீர், என் பிள்ளைகளை நீங்கள் என் கையிலே இருக்கின்றீர்கள். வெறுமையான பாத்திரம் நான் ஆண்டவரே, வெறுத்து தள்ளாமல் என்னை நிரம்பி வழியும் பாத்திரமாக விளங்கச் செய்திடும். ஆண்டவரே, வெறுமையான பிள்ளை போல் வந்திருக்கிறேன். மனம் முழுவதும் சுமையோடும் வேதனைகளோடும் கண்ணீரோடும் வந்திருக்கிறேன். வெறுத்து போன வாழ்வோடும் இதோ நிரம்பி வழியும் ஒரு பாத்திரமாக என்னை மாற்ற மாட்டீரோ என்ற ஏக்கத்தோடு வந்திருக்கிறார்கள். இயேசுவே, இயேசுவே, வல்லமையோடு எம்மை ஆசீர்வதியும் ஐயா என நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகளின் துயர கதையை கேளும் ஆண்டவரே.
வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்கச் செய்திடுமே.
ஆண்டவரே, வெறுமையான பாத்திரம் நான், என்னை வெறுத்து தள்ளாமல் என்னை நிரம்பி வழியும் பாத்திரமாக மாற்றும் ஆண்டவரே. குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவராக ஏதோ பல்வேறு நோயினால் ஆள்படுகிற பிள்ளைகள், ஏதோ தடைகள் இருப்பதை போல் மகிழ்ச்சி அற்று போன குடும்பங்கள், கடன் சுமையினுடைய உச்சத்திலே தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வகையான நோய்களால் பாதிக்கப்பட்டு வெறுத்து தள்ளப்பட்ட பிள்ளைகள் போல் வாழ்கிறவர்கள், ஆண்டவரே வல்லமை ஊற்றும் ஆண்டவரே, இவ்வேளையிலே இந்த பிள்ளைகளை நிரம்பி வழியும் பாத்திரமாக உம்முடைய மேலான ஆசீர்வாதங்களால் நிரப்பி நன்மைகளால் வழிநடத்தும் நேசரே என உம்முடைய அருள் பாதத்தில் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்கச் செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே.
போற்றிடுமே
என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே.
வீர பாத்திரமாய். எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். குயவனே குயவனே. ஆண்டவருடைய கரங்களிலே நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுப்போம்.
குயவனே, குயவனே, படைப்பின் காரணனே,
என்னுடைய படைப்பின் காரணரே என அவர் அருள் பாதத்திலே ஒப்புக் கொடுத்து நம்மை சிறப்பாக வேண்டுவோம். களிமண்ணான என்னை ஆண்டவரை கண்ணோக்கி பார்த்திடும் ஐயா என நம்பிக்கையோடு நாம் ஒப்புக் கொடுப்போம்.
களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி
ஆண்டவரே, உலக ஆசையிலே நான் மயங்கி போனேனே, உம் வழி விட்டகன்றேன் ஆண்டவரே. கண்போன போக்கை பின்பற்றினேன், கண்டேன் இல்லை பேரின்பமான நற்கருணையை நான் மறந்து போனேனே. ஆண்டவரே, மாறாத அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் பொழியும் நற்கருணை உற்று நோக்கினேன். ஆண்டவரே, என் பாவத்தை பார்க்காமல் என் குடும்பத்தை மீட்டருளும். ஆண்டவரே, நான் சிந்தையில் தவறு செய்திருந்தாலும், ஆண்டவரே சொல்லிலே தவறு செய்திருந்தாலும் என் பாவத்தை களைந்து என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரை ஒப்புக் கொடுப்போம். ஏதோ எல்லோராலும் வெறுக்கப்பட்ட பிள்ளை போல் கண்ணீரோடும் வேதனையோடும் செபிக்கிற இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் எங்கள் அன்பான நேசரே.
மண்ணாசையில் நான் மயங்கி மெய்வழி விட்டகன்றேன். கண் போன போக்கை பின்பற்றினே, கண்டேனில்லை இன்பமே.
எரேமியா நூலிலே ஆண்டவர் சொல்கிறார், என் பிள்ளைகளை நீ பாவம் என்னும் தீமையை செய்திருந்தாலும் இதோ நான் உன்னை கண்ணோக்கி பார்க்கிறேன், உன்னை மீண்டுமாக வரைந்து நான் உன்னை அபிஷேகப்படுத்துகிறேன், உன்னை திருநிலைப்படுத்துகிறேன். என் பிள்ளையே, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன், நீ செல்லும் வழியெல்லாம் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்கிறார். அன்பு ஆண்டவரே, என் பாவங்களையும் மன்னித்து என் குடும்பத்தை மீட்டருளும் ஐயா என நம்பிக்கையோடு நாம் ஒப்புக் கொடுப்போம்.
மண்ணாசையில் நான் மயங்கி மெய்வழி விட்டகன்றேன். கண் போன போக்கை பின்பற்றினே, கண்டேனில்லை இன்பமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாம் உம் பாதம் சேரும் பாதையில் நடத்திடுமே.
தெய்வமே, எல்லோரும் குரல் எழுப்பி குய்யவனை ஆண்டவரே, படைப்பின் காரணரே என நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கி கரம் நீட்டி, என் நேசரே, உம்மை ஏறெடுத்து பார்க்கிறேன் ஆண்டவரே, இதோ என் மீது இரக்கத்தை பொழியும் ஆண்டவரே, வல்லமையோடு உம்முடைய ஆசை என் மீது பொழியும் ஆண்டவரே, இதோ என்னை உம்முடைய அன்பு பிள்ளையாக நீர் மாற்றும். நோய் நொடியோடு கடந்து வந்திருக்கிற பிள்ளைகள், ஒரு வேலை வாய்ப்புக்காக ஏக்கத்தோடு செபிக்கிற பிள்ளைகள், என்னுடைய மகனுடைய மகளுடைய நல்வாழ்வுக்காக செபிக்கிற பிள்ளைகள், குழந்தையுடைய ஞான அறிவுக்காக செபிக்கிற பிள்ளைகள், குழந்தையுடைய மனமாற்றத்திற்காக செபிக்கிற பிள்ளைகள், நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டுமே என பல்வேறு வேண்டுதலை ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இயேசுவே, என்னை கண்ணோக்கி பாரும் என் தகப்பனே என அவர் அருள் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே, நான் உன் கடவுள், நீ செல்லும் இடமெல்லாம் உம்மோடு நான் இருப்பேன் என்று உறுதி தருகின்ற ஆண்டவரை பின்பற்றுவோம். இயேசுவே, இயேசுவே எனக்கு இரங்கும் என வழியோரத்தில் குரல் எழுப்பிய பிள்ளை போல ஆண்டவரை நோக்கி அபய குரல் எழுப்போம். இயேசுவே என்னை நலப்படுத்தும், தொழில் வளத்தை தாரும், பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை தாரும் என அந்த குழந்தையுடைய பெயர்களை ஒப்புக் கொடுத்து இத்திருப்பீடத்தை ஒப்புக் கொடுப்போம். அவருடைய பெயர்களை உச்சரித்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய இந்த மகனுக்காக மகளுக்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்துடைய என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன் என அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். குயவனே, படைப்பின் காரணரே, என் மீது இரக்கமையும் ஆண்டவரே என நம்பிக்கையோடு வேண்டும். இயேசுவே, வல்லமையோடு உம்முடைய இரக்கத்தை பொழிந்து இதோ இத்திருத்தலத்தை ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், நம்பிக்கையோடு வேண்டுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தும் என் தேவனே. ஆமென். படைப்பின் காரணமே களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே, கண்ணோக்கி பார்த்திடுமே, கண்ணோக்கி பார்த்திடுமே.
மாண்புயருவருள் தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
குயவனே, குயவனே,
படைப்பின் காரணரே,
களிமண்ணான என்னையுமே
கண்ணோக்கி பார்த்திடுமே.
குயவனே, குயவனே,
படைப்பின் காரணனே,
களிமண்ணான
என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே, கண்ணோக்கி பார்த்திடுமே.
கண்
நம்பிக்கையோடு கடந்து வந்த